ஆஃப்டர்நூன்ல அதை செஞ்சுட்டு தண்ணி எல்லாம் ஃபர்ஸ்ட் வடிச்சிருவாங்க. வடிச்சிட்டு ஒரு சின்ன பானையில தண்ணி ஃபில் பண்ணிட்டு அதுல இந்த ரைஸை ஃபுல்லா போட்டு வச்சிருவாங்க. போட்டுட்டு ஈர துணி வச்சு க்ளோஸ் பண்ணி கோல்டு ஏரியால வச்சிருவாங்க. வச்சா ஓவர் நைட்டா வைப்பாங்க. ஓவர் நைட்டா வைக்கும் போது என்ன ஆகும்னா அங்க இருக்க பாக்டீரியா அப்படியே வளரும். வளர்ந்து அந்த ரைஸை வளர்ந்து அந்த ரைஸை ஃபர்மெண்ட் பண்ணும். ஸோ காலையில அதை நம்ம அந்த தண்ணியை தனியா எடுத்துட்டு அதுவும் குடிக்கலாம். அந்த ரைஸ் தான் பழைய சோறு. It is fermented rice. So இதுல மூணு முக்கியமான விஷயம் நடக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா ரைஸோட நியூட்ரிஷன் பயோ அவைலபிள் ஆயிரும். அப்படின்னா சாதா ரைஸ் நீங்க நூறு கிராம் எடுத்தீங்கன்னா அயர்ன் அதுல நாலு கிராம். ஆனா பழைய சோறுல எழுபத்தஞ்சு கிராமா அது மாறுது. அவ்வளோ ஒரு பெரிய சேஞ்ச். ஸோ அனீமியா இருக்கவங்க எல்லாம் பழைய சோறு சாப்பிடலாம். வீட்டுல அம்மாக்கோ அப்பாக்கோ ஹீமோகுளோபின் வந்து கம்மியா இருக்குன்னா காலையில ஓட்ஸ், தோசை, வடைன்னு சாப்பிடாம பழைய சோறை தயிரோட, வெங்காயத்தோட, இல்ல நல்ல சட்னிஸோட சாப்பிட ஆரம்பிங்க. அது ஒரு பெரிய டிஃபரன்ஸ் பண்ணும். பழைய சோறுல பி சிக்ஸ், பி டுவெல் ரெண்டு விட்டமின் இருக்கு. அதுவும் விமனோட ஹெல்த்துக்கு, மூளையோட ஹெல்த்துக்கு, நர்வ்ஸோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அதை தவிர பழைய